அன்பார்ந்த யூடியூப் நண்பர்களும் வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். குரு கூட வந்து நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க. அதாவது நம்ம ஒரு தியானம் பற்றி கற்றுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரு கூட வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேச மாட்டோமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஏன் நானும் கூட ஈசால சத்குரு நம்ம கூட பேச மாட்டாரா, அப்புறம் ரவிசங்கர் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அவர் பேச மாட்டாரா அப்படின்லாம் வந்து நிறைய டைம் வந்து எதிர்பார்த்துருக்குறேன். ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேசணும் அப்படின்னு நினைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த குரு உங்கள் கூட பேசணுமோ அந்த குரு தான் உங்கள் கூட பேசுவார். அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படுறதோ, இல்லை இன்றைக்கி கூப்பிடுவாங்களா நாளைக்கு கூப்பிடுவாங்களா அப்படிங்கிறதோ, நம்ம கூட மட்டும் ஏன் பேசிக்க மாட்டாங்க, டைரெக்டாகவே அவர் கூட நம்ம பேசினா என்ன அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணமெல்லாம் இருக்க வேண்டாங்கிறது தான் என்னுடைய தாட்டு. ஏன்னா அப்படிலாம் இருந்து அதெல்லாம் தேவையில்லைங்கிறத நான் வந்து உணர ஆரம்பிச்சிட்டேன். அதனால் குரு கூட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்குள்ளே இருக்க குரு அவர் கூட நீங்கள் பேச ஆரம்பிக்கணும். வெளியே வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்தாலோ இல்லை உபதேசம் கொடுத்தாலோ அந்த குருவின் தன்மையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுக்குள்ள குருக்கிட்ட பேசுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கனெக்ஷன் ஆயிடுவார், அதாவது தொடர்புக்கு வந்துடுவார். அப்படி தொடர்புக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குருக்கிட்ட பேசணும், முக்கியமே அதுதான். அதனால் குருவை தேடி போகிற அத்தனை பேருமே பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே இது பண்ணாதீங்க, குருக்கிட்ட பேசியாகணும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ குரு கூட இருக்கணும்னு ஆசைப்படுறத வந்து இந்த புத்தர் வந்து ஒரு டைம் ஒரு கதை சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புத்தர்கிட்ட இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஞானம் கிடச்சி வெளியே போனாங்களாமா. அப்போது அவங்க அண்ணன் ஒரு நாள் வந்திருக்கார். இது கதை தான், எங்கேயோ கேள்விப்பட்ட கதை, சரிங்களா? அதை நான் படிச்சுலாம் பார்க்கல. அவங்க அண்ணன் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி உன் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் ஞானத்தை கொடுத்துருக்குற, ஆனால் நீ வந்து எனக்கு ஒன்றுமே கொடுக்கலையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு புத்தர் என்ன சொன்னாராம்மா, ஒரு உணவு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த உணவு பாத்திரத்துக்குள்ளே ஒரு கரண்டி கிடக்குது அப்படின்னா அந்த கரண்டிக்கு வந்து அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய உணவுடைய ருசி தெரியுமா? தெரியாது. அதுதான் உண்மை. அந்த மாதிரி நீ என் கூடயே இருந்ததுனால உனக்கு ஞானத்துக்கான ஒரு விஷயம் தெரியாமல் போயிடுச்சு. என்னை விட்டு வெளியே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் கொடுத்ததோட சில நேரம் வந்துடும். எது? அந்த ஞானத்தன்மையான விஷயம்.
அதனால் என்னை விட்டு வெளியே போய் கொஞ்ச நாள் கூட நீ இருக்கிறதுக்கு ஆசைப்படாதனால தான் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடிஞ்சது, எனக்கு ஏன் கொடுக்க முடியல அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. ஸோ இந்த மாதிரி குரு வந்து பார்த்திங்கன்னா வழி நடத்துவாங்க. இப்போ ஒரு 1,00,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. யார்? குரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குரு அந்த 1 கோடி சிஷ்யங்களை வந்து பார்த்திங்கன்னா யாரை வந்து கூப்பிட்டு தன் வாழ்நாளில் சில விஷயங்களை சொல்லணுமோ அந்த விஷயங்களை சொல்லிவிட்டு அவங்க மாண்டு போயிடுவார்கள். இல்லை மாளாமல் இருந்தாலும் அவங்கள மானசீகமாக நினச்சி நமக்கு திரும்ப கூப்பிடும்போது அந்த குரு வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குரு அப்படின்னு முடிவு பண்ணுறப்போ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய உடல் ஏரியாவில் இருக்கக்கூடிய குரு சக்தியை முதல் தூண்டி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ குருவோட பேசுதல் என்கிறது முக்கியங்கும் போது அவங்க வந்து யாராவது ஒருத்தரை மீடியேட்டராக வச்சுருக்கலாம், இல்லைன்னா தனக்குன்னு ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருக்கலாம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம் வந்து அவங்கள எதுவும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி குரு கூட பேசணும்னு ஆசைப்படுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சண்டை வரக்கூடிய தன்மை வந்து வந்துடும். என்னடா நம்ம கூட பேச மாட்டேறேன்னு. இப்போ 1,00,000 பேர் 1 கோடி பேர் வந்து ஒரு குருவுக்கு வந்து சிஷியராகிட்டீங்க அப்படின்னா அவர் எல்லாத்துக்கிட்டையுமே எடுத்து ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் அனுப்பிச்சோ பேசிகிட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் எல்லோரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு பயிற்சியோ இல்லை தியானமோ இல்லை ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு அடிமையை போல் செயல்படணும் அப்படின்னு நினைக்கிற குருமார்கள் இருக்கிறாங்க சிஷியனை பார்த்து. சிஷியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே அந்த குரு வந்து எனக்கு மட்டும் சொந்தமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு விதமான கருத்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு சிஷியன் ஊரில் எப்பயுமே ஒரு சண்டை இருந்துகிட்டே இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குருவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் தான் நிற்கிறேன், அப்படி இல்லாமல் உனக்காக மட்டும் வர மாதிரி இருந்தால் உனக்குள்ளே வருவேன், உனக்கு வந்து வழி காமிப்பேன் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா குரு. ஸோ நீங்கள் குருக்கிட்ட நெருங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையை வந்து தூண்டி விடணும். சாதாரண குருக்கிட்ட நெருங்கிறத பற்றி பேச வரல. ஒரு பிரம்மாண்டமான குரு, இறைத்தன்மையை உணர்ந்த குரு அவர் வந்து இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட நெருங்கி உரையாடணும்னு ஆசைப்பட்டால் உங்கள் தகுதியை வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு உள்நிலை தகுதி தான் தேவை. அப்போது உள்நிலையில் போய் நீங்கள் தேடுதல் தொடங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குரு உங்களை தேடி வருவார், உங்கள் கூட பேசுவார். 2 மாதத்துக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு பேசினாலும் பிரச்சனையே இல்லை. அதுக்காக டெய்லி வந்து அவர் பேசணும்னு சொல்லி எதிர்பார்க்க வேண்டாம். ஓகேவா? அதனால் குரு என்பவர் ஒரு அற்புதமான மனிதர். அந்த குருவை காயப்படுத்தக்கூடிய தன்மையில் எதையும் வந்து செய்ய வேணாம்னு கேட்டுக்கிறேன். குரு அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. நன்றி, வணக்கம்.